வணக்கம். கணவாய் கருவாடும் கத்தரிக்காயும் சேர்த்து நல்ல சுவையான சம்பல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வீட்டு தோட்டத்தில் வச்ச கத்தரிக்காய் செடியிலிருந்து தான் கத்தரிக்காயை வெட்டி எடுத்திருக்கிறேன். 100 கிராம் கணவாய் கருவாடு எடுத்திருக்கிறேன். அளவான துண்டுகளாக வெட்டி நல்லா கொதிக்க விட்ட சுடு தண்ணீர் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்ட பிறகு நன்றாக கழுவி எடுக்க வேணும். என்னட்ட 100 கிராம் கருவாடு தான் இருந்தது, அதனால் நான் 100 கிராம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இந்த கருவாடு கிடைக்குமெண்டா நீங்கள் 100 கிராமுக்கு கூடுதலாகவும் சேர்க்கலாம். 350 கிராம் கத்தரிக்காய் இருந்தது. கத்தரிக்காயை முழுசாக கழுவி இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். வட்டு கத்தரிக்காய் சம்பல் இன்னும் சம்பல் செய்முறைகள் பார்க்க விருப்பம்ண்டா யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். கத்தரிக்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுத்த பிறகு ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள். சம்பலுக்கு பிறகும் உப்பு சேர்க்கிறபடினால கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பை சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த கத்தரிக்காயை பொரித்தெடுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகின பிறகு கலந்து வச்சிருக்கிற இந்த கத்தரிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நன்றாக பொரித்தெடுக்க வேணும். கத்தரிக்காய் இவ்வாறு நன்றாக பொரிப்பட்டு வந்ததும் எண்ணெய் வடிகிறவாறு எல்லா கத்தரிக்காயும் எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இவ்வாறு வடி ஒன்றில் போட்டு வச்சிங்களா அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சு வந்துடும். சம்பல் செய்கிறதுக்கு இதில் எண்ணெய் அதிகம்ன்றபடினால கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த ரெண்டும் நல்லா பொரிப்பட்டு வந்ததும் கழுவி வச்சிருக்கிற கனவா கருவாட்டை சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு 2 நிமிடம் பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கனவா கருவாடு பொரிகிற நேரங்களில் வெடிக்கும், அதனால் மூடி போட்டு பொரிய விட வேணும். 2 நிமிடம் நன்றாக பொரிய விட்ட பிறகு 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சம்பல் செய்தீங்களென்றாலும் அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 3 பல் ஒல்லியை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். 5 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். உங்களுக்கு விருப்பமாண்டால் இதில் இஞ்சியும் சேர்த்து பொரிய விடலாம். 150 கிராம் தக்காளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி நன்றாக வதங்கும் வரைக்கும் விட வேணும். இந்த சம்பல் புட்டு, சோறு, சப்பாத்தி, பான், ரொட்டியோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். தக்காளி நன்றாக வதங்கி வந்த பிறகு ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள் சேர்த்துருக்கிறேன். பொரித்து வச்சிருக்கிற கத்தரிக்காயும் சேர்த்து நன்றாக கலந்து 2 அல்லது 3 நிமிடம் இவ்வாறு கலந்து விட்டு பொரிய விட வேணும். வெட்டுத்தூள் விருப்பமில்லாத நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்தும் சம்பல் செய்யலாம். இந்த சம்பல் இப்போ தயாராகிட்டது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிடம் நன்றாக ஆற விட்ட பிறகு தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறலாம். நல்ல சுவையான கணவாய் கருவாடும் கத்தரிக்காயும் சேர்த்த சம்பல் தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.